Hello friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியாக வாழைநார் வச்சு சம்மங்கி பூ மாலை எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாம். சம்மங்கி பூ மாலை கட்டுறதுக்காக நான் இந்த மாதிரி ரெண்டு கொத்து, அதாவது ஒரு பக்கத்துக்கு இந்த மாதிரி ரெண்டு கொத்து வாழைநார் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு பட்டையாக தான் வாழைநார் கிடைக்குதுன்னா நம்ம ஊசி வச்சு இந்த மாதிரி சன்னமாக சின்ன சின்னதாக இருக்கிற மாதிரி கிழிச்சிக்கோங்க. அந்த ரெண்டு கொத்து வாழைநாரை வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கையில் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு முளை வர மாதிரி இந்த மாதிரி மடிச்சிக்கலாம். சம்மங்கி பூ கட்டுறதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா வாழைநாராக இருக்கட்டும், சணல் கயிறாக இருக்கட்டும், இந்த மாதிரி மொத்தமாக போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் கட்டுறதுக்கு. அடுத்து இந்த மாதிரி மாலை கட்டுற நூல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மாலை கட்டுற நூல் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கலன்னா சாதாரணமாக பூ கட்டுற நூலே எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த மாதிரி நல்லா இறுக்கமாக ரெண்டு சுற்று சுற்றி பூ கட்டுற மெத்தடில் அந்த மாதிரி நாட் போட தெரிஞ்சாலும் போட்டுக்கோங்க. அப்படி பூ கட்டுற மெத்தடில் கட்ட தெரியல அப்படிங்கும்போது இந்த மாதிரி சாதாரணமாக கயிறு முடி போடுற மாதிரி நல்லா இறுக்கமாக ரெண்டு முடி போட்டுக்கோங்க. சம்மங்கி பூவை நம்ம ஒரு பக்கம் மட்டும் வைக்காமல் இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் வச்சுக்கலாம். ரெண்டு பக்கமும் வச்சுட்டு பாருங்கள், இந்த மாதிரி ப்ளஸ் மாதிரி வச்சுக்கலாம். ஆள்காட்டி விரல் விரல் மேலே வாழை நார், அதுக்கு மேலே ப்ளஸ் மாதிரி சம்மங்கி பூவை வச்சுட்டு இந்த மாதிரி சம்மங்கி பூவை ரெண்டு சுற்று சுற்றிக்கலாம். பாருங்கள், சம்மங்கி பூவோட மேலே போட்டு இந்த மாதிரி கீழே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு சுற்று சுற்றிக்கலாம். சுற்றிட்டு நூலை வந்து சம்மங்கி பூவோட மேலேயும் போட வேண்டாம், கீழேயும் போட வேண்டாம், சாதாரணமாக விட்டுருங்க. அடுத்து பாருங்கள், அதுக்கு மேலே ப்ளஸ்ஸு மாதிரி அதுக்கு மேலே இந்த மாதிரி சம்மங்கி பூவை எடுத்து வச்சுக்கலாம். வாழைநாரையும் ஒட்டிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கணும். அதே சமயம் சம்மங்கி பூ மேலேயும் ஃபஸ்ட்டு வச்சோம் இல்லைங்களா, அதோட மேலே இந்த பூ இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு சுற்று சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு அந்த நூலை எதுவும் பண்ண வேண்டாம், விட்டுருங்க. நம்ம சுற்றும் போதே லைட்டாக கை திரும்ப ஆரம்பிக்கும். அடுத்தடுத்து நீங்கள் வந்துட்டு ஒரு ஒரு ரெண்டு மூணு டைம் கட்டி பார்த்தீங்கன்னாவே ஓரளவுக்கு கற்றுப்பீங்க. அப்புறமா கட்டி கட்டி பழக சரியாக போயிடும், ரொம்ப ஈஸியாக வந்துடும். மாதிரி சுற்றிட்டு பாருங்கள், நூலை வந்துட்டு நம்ம சம்மங்கி பூவோட மேல் பக்கமும் விட வேண்டாம், அடிப்பக்கமும் விட வேண்டாம், சாதாரணமாக விட்டுருங்க. நல்லா கவனமாக பாருங்கள். அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் பூ இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு புதுசாக மாலை கட்டுறவங்க இந்த மாதிரி கட்டி பழகும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கணும். அடுத்தடுத்து வந்துட்டு ஒத்த ஒத்த பூவாக வச்சு எப்படி கட்டுறது, அடுத்தது ரெண்டு ரெண்டு பூவாக எப்படி கட்டுறது, கல்யாண மாலை எப்படி கட்டுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த மாதிரி வச்சுட்டு பூவோட மேல் பக்கமாக சுற்றிட்டு நூலை வந்து சாதாரணமாக விட்டுருங்க. அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு சைடும் பூ இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். நம்ம வைக்கும்போதே ஃபஸ்ட்டு முன்னாடி வச்சோம் இல்லைங்களா, அந்த சம்மங்கி பூவோட மேலே வைக்கணும். அதே சமயம் வாழைநாரை ஒட்டின மாதிரி, வாழைநாரை சேர்த்தி பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி பிடிச்சி வைக்கணும். கேப் இல்லாமல் வச்சுக்கோங்க. மற்ற பூக்கள் மாலை கட்டுறோம் அப்படின்னா நம்ம சம்மங்கி மாலை, ரோஸ் மாலை, அடுத்து வேப்பிலை மாலை, துளசி மாலை, இந்த மாதிரி மாலைகள் கட்டுறோம்னா நார் வந்துட்டு அவ்வளோக்கு மொத்தமாக போட தேவையில்லை. நம்ம ஒத்த நாரை ரெட்டையாக மடித்து போட்டோமா கூட போதும். சம்மங்கி மாலையை பொறுத்த வரைக்கும் நம்ம நார் நார் வந்து நல்லா குண்டாக போடணும். ஒரு ரெண்டு நார் மூணு நாரை கூட எடுத்துட்டு அதை வந்துட்டு நம்ம எவ்வளோ நீளம் மாலை வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு மடிச்சுட்டு கழுத்து பகுதி மட்டும் கொஞ்சம் நார் விட்டுட்டு மடித்து கட்டும்போது நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் சம்மங்கி பூ மாலையை பொறுத்த வரைக்கும். வாழை நார் கிடைச்சா எடுத்துக்கோங்க. அப்படி வாழை நார் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் சணல் கயிறு, சரடுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த சணல் கயிறு கூட எடுத்துக்கலாம். அதை கூட எடுத்துட்டு நம்மளுக்கு வேணுங்கிற லென்த்துக்கு கட் பண்ணி மடித்து நம்ம கட்ட ஆரம்பிச்சிக்கலாம். வாய்ஸ் இல்லாமல் கட்டி காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் நீளத்துக்கு எப்படி வைக்கிறாங்க எப்படி கட்டுறாங்கன்னு கவனமாக பாருங்கள்.
அவ்வளோதான். கொஞ்சம் நீளத்துக்கு கட்டிட்டு, அதாவது ஒரு ஜான் நீளத்துக்கு கட்டிட்டு அடுத்து ரோஸ் வச்சுக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி சென்டரில் ரோஸ் வச்சு கட்டுறதுனாலும் கட்டிக்கலாம். அப்படி இல்லைனா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சம்மங்கியே கட்டுறதுனா கூட கட்டிக்காங்க. ரோஸ் வைக்கும்போது சம்மங்கி நம்ம கட்டியிருக்கிறோம் இல்லைங்களா, அதுக்கும் வெளியில் எக்ஸ்ட்ராவும் இருக்கக்கூடாது, உள்ளே தள்ளின மாதிரியும் இருக்கக்கூடாது, சமமாக இருக்கிற மாதிரி வச்சுக்காங்க. ஒரு சுற்றுக்கு ரவுண்டாக ரோஸ் வச்சுக்கலாம் பாருங்கள். ஒன்றும் பக்கத்தில் ஒன்று வர மாதிரி வச்சுக்காங்க. நல்லா காம்பை இறுக்கமாக பிடிச்சி சுற்றணும். ரோஸ் வந்துட்டு உதிர்ந்து போயிடும். காம்பு வந்து கொஞ்சம் வளவளப்பாக இருக்கிறதுனால அதனால் நல்லா இறுக்கமாக ஒரு சுற்றுக்கு ரெண்டு சுற்று கூட சுற்றிக்காங்க ஒவ்வொரு கண்ணிக்கும். இந்த மாதிரி ரவுண்டாக வச்சுட்டு அடுத்து பாருங்கள் சாமந்தி பூ வச்சுக்கலாம். சாமந்தி பூ அதே மாதிரி தான், வெளியிலையும் போகக்கூடாது உள்ளேயும் வரக்கூடாது. சம்மங்கி பூவோட அந்த ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற மாதிரி வச்சுக்காங்க. இந்த மாதிரி ரவுண்டாக வச்சுக்கலாம் பாருங்கள். எங்கேயும் கேப் இல்லாமல் இந்த மாதிரி ரவுண்டாக வச்சுக்காங்க. கொஞ்சம் சின்ன கேப்பாக இருந்ததுன்னா கூட அதுக்கு ஒரு குட்டி பூவாக எடுத்து வச்சு சுற்றிக்கங்க. ஒரு லைன் ரோஸ் வச்சாச்சு. அடுத்து ஒரு லைன் சாமந்தி வச்சாச்சு. அடுத்து ஒரு லைன் வந்துட்டு இலை வச்சுக்கலாம். இலைன்னா பார்த்தீங்கன்னா பூ மார்க்கெட்லேயே இந்த இலை பன்னீர் இலை ரொம்ப ஈஸியாக எனக்கு கிடச்சிது, நான் வாங்கிட்டேன். நீங்கள் வந்துட்டு துளசியோ வேப்ப இலையோ மறிக்குழுந்தோ உங்களுக்கு எந்த இலைகள் ஈஸியாக கிடைக்குதோ அந்த இலைகள் வச்சுக்கோங்க, சாமிக்கு உகந்த இலைகளா. அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா மடித்து மடித்து வச்சு கட்டிக்கலாம். இலைகள் இந்த மாதிரி மடித்து மடித்து வச்சு கட்டிக்காங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற இலைகள்லாம் நம்ம கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி நம்மளுக்கு எவ்வளோ நீளத்துக்கு வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு இலைகள் வச்சு கட்டிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத லாஸ்ட்டாக அந்த மாதிரி கட் பண்ணிடுங்க. ஒரே சமமாக வர மாதிரி கட் பண்ணிக்கலாம். அடுத்து சம்மங்கி பூ வச்சு கட்டிக்கலாம் பாருங்கள். கொஞ்சம் நீளத்துக்கு இதே மாதிரி சம்மங்கி பூ வச்சு கட்டிக்கலாம். மாலை வந்து கொஞ்சம் லென்த்தாக இருக்கிறதுனால தூக்கி தூக்கி போட்டு கட்ட முடியாது. அப்படி போட்டு கட்டினோம்னா நம்மளுக்கு வீடியோவுக்கு அவ்வளோக்கு தெளிவாக தெரியாது. அதனால் பாருங்கள் இந்த மாதிரி வச்சு உங்களுக்கு தெரிகிற மாதிரியே நூலை மட்டும் சும்மா சுற்றி சுற்றி காமிக்கிறேன். கட்ட கட்ட உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக பழகிரும். நான் கட்டுற மாதிரியே ரொம்ப ஈஸியாக வரும். கட்டி பழகிட்டோமா நம்ம எப்படி வேணாலும் வச்சு கட்டிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள். லாஸ்ட்டாக நம்மளுக்கு எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளம் கட்டிட்டு இந்த மாதிரி லாஸ்ட்டாக இறுக்கமாக ரெண்டு முடி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி முடிச்சு போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற நார் இந்த மாதிரி நூலெல்லாம் கட் பண்ணிடலாம். நீளமாக இருக்கிற நாரை கட் பண்ணிடாதீங்க. நம்ம மடிச்சோம் இல்லைங்களா, அதில் எக்ஸ்ட்ரா இருக்கும், சின்னதாக நீளமாக இருக்கும், அதை மட்டும் கட் பண்ணிடலாம். இது வந்து நீளமாக இருக்கிற நார் வந்து கழுத்து பகுதியில் முடி போடுறதுக்காக வேணும். அவ்வளோதான். மாலையோட ஒரு சைடு ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி அதே அளவுகளோட மாலையோட இன்னொரு சைடும் ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு அடுத்து மாலையோட குஞ்சம் ரெடி பண்ணிக்கலாம் பாருங்கள். மாலையோட குஞ்சம் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம வாழைநார் வந்துட்டு நல்லா சின்னதாக சன்னமாக இருந்ததுனால இந்த மாதிரி மூணாக எடுத்துக்கிட்டேன். நம்ம வந்து ஒரு அரைஜான் அளவுக்கு நார் எடுத்துக்கலாம். நார் எடுத்துகிட்டு இந்த மாதிரி மடித்து மடிக்காமல் ரெண்டு சுற்று சுற்றி கட்டிட்டு அடுத்து மடித்து சுற்றிக்கலாம். அப்போ தான் இந்த மாதிரி ஒரு நம்மளுக்கு ஸ்டெப்பு மாதிரி கிடைக்கும். இதில் வந்து நம்ம இந்த மாதிரி இலைகளையோ பூக்களையோ வச்சு ரொம்ப ஈஸியாக கட்டிக்கலாம். அந்த ஸ்டெப்பில் வச்சு பாருங்கள் இந்த மாதிரி சுற்றி நாட் போட்டுக்கலாம் வாழை நாரை. அடுத்து இந்த மாதிரி ஸ்டெப்பு மாதிரி கிடைக்கும். அந்த ஸ்டெப்பில் இலைகளை வச்சு இந்த மாதிரி கட்டிக்கலாம்.
நல்லா இறுக்கமாக ரெண்டு சுற்று சுற்றிக்காங்க. எப்பயுமே ஸ்டார்டிங்கில் சுற்றும் போது ஒரு ரெண்டு சுற்று சுற்றிக்காங்க. இலைகளை நல்லா மடித்து மடித்து நம்மளுக்கு எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு வச்சுக்கலாம். நான் ஏற்கனவே சாமந்தி பூ மாலை வாழைநார் வச்சு எப்படி கட்டுறதுன்னு போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவை இந்த வீடியோவோட எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், அதையும் மறக்காமல் பாருங்கள். அதையும் பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியும். இந்த மாதிரி இலைகள் வச்சு கட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சம் வாழைநாரை இழுத்து இழுத்து நெருக்கிக்கலாம். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிற இலைகள்லாம் பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப நீளமாக இருக்கிறத மட்டும் லைட்டாக அந்த மாதிரி கட் பண்ணி விடுங்க. ரொம்ப ஒட்டி கட் பண்ணாதீங்க. குஞ்சத்தோட கீழே பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி இலைகள் நிறையா இருக்கணும், அப்போ தான் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து சாமந்தி பூ எடுத்துக்கலாம் பாருங்கள். சாமந்தி பூ வந்து காம்பு நல்லா நீளமாக விட்டு கட்டிக்கங்க. இந்த மாதிரி ஒன்றும் பக்கத்தில் ஒன்று வர மாதிரி ரவுண்டாக வச்சு கட்டிக்காங்க. காம்பு நல்லா நீளமாக இருக்கணும். கவனமாக பாருங்கள் எப்படி கட்டுறேன்னு, எங்கேயும் கேப் இல்லாமல் இந்த மாதிரி பாருங்கள் ரவுண்டாக வச்சுக்கலாம். நல்லா காம்பு நீள நீளமாக இருக்கிற பூக்களை எடுத்து கட்டிக்கங்க. ஒரு ரவுண்டுக்கு ஏழு பூ எட்டு பூ வர மாதிரி வச்சு கட்டிக்கலாம். இந்த மாதிரி ரவுண்டாக வச்சு கட்டிட்டு அடுத்து பாருங்கள் ரோஸ் வச்சு கட்டிக்கலாம். ரோஸும் அதே மாதிரி தான் காம்பு நல்லா நீளமாக விட்டு சம்மங்கி பூவோட ஹைட்டுக்கும் நீளமாக போனாலும் உள்ளே வந்துடக்கூடாது, அந்த மாதிரி வச்சு கட்டிக்கங்க. ரோஸும் இந்த மாதிரி ரவுண்டாக ஏழு பூ எட்டு பூ வச்சு கட்டிக்கலாம். கேப் இல்லாமல் நல்லா நெருக்கமாக வச்சு கட்டிக்காங்க. இந்த மாதிரி கட்டிட்டு ரோஸுக்கு மேலே பாருங்கள் நம்ம வந்து மறுபடியும் இலைகளே வச்சு கட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா சாமந்தி பூ கூட வச்சு கட்டிக்கலாம். நான் இலைகள் ஒரு ரெண்டு மூணு லைன் வச்சு கட்டிட்டு அடுத்து சாமந்தி பூ வச்சு கட்டி காமிக்கிறேன். இந்த மாதிரி இலைகள் வச்சு கட்டிட்டு அடுத்து ஒரு ரவுண்டுக்கு அஞ்சு சாமந்தி பூ கொஞ்சம் சின்னதாக ரெட் ரோஸ் வச்சோம் இல்லைங்களா, அதை விட சின்ன லைனாக வந்து சாமந்தி பூ வச்சு கட்டிக்கலாம். எப்போவுமே நம்ம மாலை கட்டுறதுக்கு வாழைநார் எடுக்கும்போது ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுட்டு தான் நம்ம எடுக்கணும். நம்ம பூ மார்க்கெட்டில் வாழைநார் கிடைக்குதுன்னா அதை வந்து பதப்படுத்தி வச்சுருப்பாங்க. அதை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சோமா போதும், எடுத்து நம்ம மாலை கட்டிக்கலாம். அதே மாதிரி தான் சணல் கயிறும், சணல் கயிறையும் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுட்டு கட்டிக்காங்க. சணல் கயிறில் கட்டுறதா இருந்தாலும். நம்ம வீட்லேயே வாழை மரத்துலேருந்து வாழைநார் எடுத்து கட்டுறதா இருந்தால் அதை வந்து பதப்படுத்தாத நார், அதனால் வந்துட்டு அதை ஒரு அரை மணி நேரமாவது ஊற வச்சுட்டு அதை சின்ன சின்னதாக கிழிச்சிட்டு கட்டலாம். அது வந்து பதப்படுத்தாத நாருங்கிறதுனால கொஞ்சம் நிறைய நேரம் சேர்த்து ஊற வைக்கிறோம், அவ்வளோதான். நம்ம பாருங்கள் குஞ்சம் ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிற இலைகளை கட் பண்ணிக்கோங்க. வாழை நாருமே பார்த்தீங்கன்னா அதிகமாக வேண்டாம், ரெண்டு ரெண்டு மட்டும் விட்டுட்டு ஒன்றை வந்து கட் பண்ணிட்டேன். அடுத்து பாருங்கள் மாலைக்குமே இந்த மாதிரி மடித்து கட்டணும் இல்லைங்களா, அதை வந்து அந்த எண்டில் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு நார் மட்டும் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ வந்து நம்மளுக்கு முடி போடுற முடி போடும்போது அப்போ தான் நம்மளுக்கு கேப் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி ஒரு முடியோடு நிறுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டு முடி கூட போட்டுக்கலாம். நான் ரெண்டு முடி போட்டு காமிக்கிறேன். போட்டுட்டு அதே நார்லேயே நம்ம குஞ்சத்தை ஜாயின் பண்ணிக்கலாம். பாருங்கள் குஞ்சத்துக்கு மூணு நார் போட்டு மடித்து போட்டு மூணாக கட்டினேன். அதில் வந்து ஒரு நாரை கட் பண்ணிட்டேன், ரெண்டு நார் தான் விட்டுருக்கிறேன். ரொம்ப மொத்தமாக இருந்தால் கேப்பு விழுந்திருந்த முடி போடுற இடத்துல, அதனால தான் அந்த மாதிரி வாழை நார் சன்னமாக இருக்கிற மாதிரி எடுத்துக்காங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு நார் மட்டும் விட்டுக்கோங்க, அவ்வளோதான். நல்லா ரெண்டு முடி மூணு முடி நல்லா இறுக்கமாக போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற வாழை நாரை கட் பண்ணிடலாம். அவ்வளோதான். நம்ம ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப அழகாகவும் சம்மங்கி பூ மாலை கட்டியாச்சு பாருங்கள். நம்ம இதே மாதிரி நம்மளுக்கு எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு கட்டிக்கலாம். நான் இன்றைக்கி ஒன்றரை அடி மாலை கட்டியிருக்கிறேன். கழுத்து பக்கமாக பாருங்கள் இந்த மாதிரி முடி போட்டுக்கலாம். Thank you friends.